ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கொடியது கொடியது வறுமை கொடியது, அதனில் மிக கொடியது இளமையில் வறுமை கொடியது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வறுமையை விட அறியாமை தான் ரொம்ப கொடியது. வறுமையை நம்ம உழைப்பது மூலியமோ பணம் சம்பாதிப்பது மூலமாக அகற்றி விடலாம். ஆனால் அறியாமையை அகற்றுவதற்கு அறிவு தேவைப்படுகிறது. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அமல்களை அதனுடைய அறிவு படி அறிந்து செய்ய வேண்டும், அப்போ தான் சிறப்புக்குரியது. மேலும் கூறினார்கள், போராட்ட வீரர்களின் இரத்தமும் அறிஞர்களின் பேனாமையும் சமமானது. என்னுடைய அறிவில் முன்னேற்றம் ஏற்படாத அந்த நாளில் எந்த சிறப்பும் இல்லை என்கிறார்கள். கல்வி கற்றவர் கல்வி கற்காதவர்களும் சமமாக மாட்டார்கள். ஒரு மனிதனுக்கு இறைவன் நல்லது செய்ய நினைத்தால் அந்த மனிதனின் உள்ளத்தில் தெளிவு ஏற்படுத்துகிறான். தெளிந்த உள்ளத்தில்தான் நல்ல அறிவு பிறக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பணத்தை விட அறிவே சிறந்தது. ஏனென்றால் பணத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அறிவு நம்மை பாதுகாக்கும். அறிவுடன் பணம் சேர்ந்து செய்கின்ற செயல் அழகாக அமைகிறது. அறிவை விட சிறந்தது எதுவும் இல்லை. அரசர்கள் மக்களை ஆள்கிறார்கள், ஆனால் அறிஞர்களோ அந்த அரசர்களை ஆள்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு எது கிடைத்தாலும் அதை பற்றி அறிவுடன் கிடைத்தால் அதில் பெருமையும் அழகும் இருக்கிறது. அறிவு இல்லாமல் எது கிடைத்தாலும் அது பயனற்றதாக அமைகிறது. நோயுள்ள மனிதனுக்கு மருந்து கிடைக்கவில்லை என்றால் மரணம் ஏற்படுகிறது. அதுபோன்று நம் உள்ளத்திற்கு நல்ல அறிவு கிடைக்கவில்லை என்றால் அது தனது ஆற்றல்களை இழந்து விடுகிறது.
ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டுமென்றால் போர் செய்துதான் அழிக்க வேண்டும் என்பது கிடையாது. அந்த சமுதாயத்தை கல்வி அறிவு பட தடை செய்தாலே போதும், அந்த சமுதாயம் தானே மெல்ல மெல்ல அழியும். நம்ம தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பல சாதனைகளை படைத்து உலக புகழ்பெற்ற மருத்துவர்களை உருவாக்கி இந்தியாவின் மருத்துவ தலைநகராக சென்னை திகழ்ந்து வருகிறது. நம்ம தமிழ்நாட்டில் மாவட்டந்தோறும் மருத்துவ கல்லூரிகளை கொண்டது. இந்த மாநிலத்தில் நீட் தேர்வை கொண்டு வந்து நமது மாணவர்கள் மீது திணித்து நம் மாணவர்கள் மருத்துவம் படிப்பதையே பெரும் சுமையாக மாற்றிவிட்டார்கள். இந்த மருத்துவ கல்லூரிகளில் பெரும்பாலும் வெளி மாநில மாணவர்களை தான் படிக்கிறாங்க. நீட் தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்பிக்கிறதுலே போன வருஷத்தோட இந்த வருஷம் 17% கம்மி. அண்ணா யூனிவர்சிட்டிலையும் பல இது போன்ற வேலைகள் நடக்க ஆரம்பித்திருக்குது. எதிர்காலத்துலேயும் அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் கூட நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறது எட்டாக்கனி ஆகிற சூழ்நிலை இருக்குது. கல்லூரி படிப்பு தான் எப்படி போகுதுன்னு பார்த்தா ஸ்கூல் படிப்பு அதோட இந்த வருகின்ற புதிய கல்வி ஆண்டில் 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு. அந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? 5வது படிக்கிற குழந்தைங்களுக்கு அன்பாக அரவணைத்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய வயசில் பொது தேர்வுன்ற சுமையை சுமத்தி அந்த பிஞ்சு குழந்தைங்களோட கனவுகளை நம்மளே பொசுக்கிற மாரி ஆகுது. இதனால் இந்த ரொம்ப மன அழுத்தத்துக்காக இந்த மாணவர்கள் இந்த கல்வியினாலே வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை அனைத்து தரப்பு மக்களும் அறிந்து கொள்ளணும். நாம் இனமும் குலமும் வாழ வேண்டும் என்றால் நாம் இனத்துக்கு அறிவு வேண்டும். அந்த அறிவு கல்வியின் மூலமே கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கு உலகம் சந்தமயமாக்கல்ல இன்றைக்கி பெரிய மார்க்கெட்டிங்கு எதில் இருக்குன்னா அறிவு சார்ந்த துறையில் தான் பெரிய வருமானமே இருக்குது. இன்றைக்கி உற்பத்தி செய்து ஒரு பொருளை தயாரிக்கிற பெரிய லாபம் இல்லை, ஒரு வியாபாரம் பண்ணுறதுல பெரிய லாபம் இல்லை. இன்றைக்கி லாபமே அறிவு சார்ந்து புதிய புதிய மென்பொருள்களை உருவாக்குறது, ஒரு அரிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குறதுல தான் இன்றைக்கி மிகப்பெரிய வர்த்தகமே இருக்குது. அந்த காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்க இதுமாரி அறிவு கொண்டு எழுச்சி வர நேரத்தில் இது போன்ற சோதனைகளுக்கு ஆளாய்ப்பட்டு அவங்க கனவுகளே இழக்கிற சூழ்நிலைகளை கொண்டு வராங்க.
இதை தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தம் பாட்டில் ஒரு வரியில் சொல்லியிருக்காங்க, விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டாருன்னு. அதே போன்று நம்ம விழித்து கொண்டால், இந்த டைமில் நம்ம விழித்து கொள்ளலைன்னா நம்ம பிள்ளைங்களும் சரி நம்ம இனமும் சரி மீண்டு வர்றது மிகப்பெரிய சோதனை. அதனால் இந்த அறியாமை இருளை அகற்ற அறிவு என்னும் தீப்பந்தம் ஏற்றி நாம் உறுதி பூண வேண்டும்.